ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 41. கிழக்கு சித்திரை வீதி ஸ்ரீ ரங்காச்சாரியர் சுவாமி திருமாளிகை, ஸ்ரீ முதலியாண்டான் திருமாளிகை, ஸ்ரீ வானமாமலை மடம். கலியுகராமன் திருச்சுற்றில் கிழக்கு சித்திரை வீதியில் ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருமாளிகைக்கு சற்றே தெற்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ முதலியாண்டானின் கந்தாடை வம்சத்தவரும் ஸ்ரீ வானமாமலை ஜீயரை ஆசிரயித்தவருமான ஸ்தலத்தார் வாதூல தேசிக ஸ்ரீ அப்பன் ராஜகுருதுரை ரெங்காச்சாரியர் சுவாமி திருமாளிகை. ஸ்ரீ முதலியாண்டானின் 20வது தலைமுறையினரான ஸ்ரீ கந்தாடையண்ணன் வரதாச்சாரியர் சுவாமி தர்ஷனார்த்தமாகவும் சிஷ்ய உஜ்ஜீவனார்த்தமாகவும் 16ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தேச சஞ்சாரம் சென்று நீண்ட காலம் திரும்பி வராமல் போக அரசரால் ஸ்ரீ முதலியாண்டான் வம்சாவளியில் வந்த கந்தாடை அண்ணாவின் அதீனத்தின் பங்காளியான ஸ்ரீ கந்தாடைவாதூல ரங்காச்சாரியரிடம் பஞ்சசம்ஸ்காரம் செய்யும் பொறுப்பும் அவரது திருக்கோயில் பொறுப்புகளும் ஒப்படைக்கப்பட்டன. தேசாந்திரம் சென்ற ஸ்ரீ கந்தாடையண்ணன் வரதாச்சாரியர் சுவாமி பின்னர் திரும்பி வந்துவிட திருக்கோயில் பொறுப்புகள் இருவருக்கும் சுழல் முறையில் பகிர்ந்து அளிக்கப்பட்டன. திருவரங்கத்தில் சுழல் முறை அறங்காவலர் மற்றும் ஸ்தலத்தார் ஆகிய கைங்கரிய உரிமைகள் இந்த வம்சாவளியினருக்கு உண்டு. கலியுகராமன் திருச்சுற்றில் கிழக்கு சித்திரை வீதியில் ஸ்ரீ ரங்காச்சாரியர் திருமாளிகைக்கு சற்றே தெற்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது எம்பெருமானாரின் மற்றும் ஒரு அற்புத சீடரின் திருமாளிகை.
ஆம், இதுவே ஏரிகாத்த இராமபிரானின் அம்சமானவரும் இராமானுசரின் முதல் தங்கை பூமி நாச்சியாரின் புதல்வரும் ஸ்ரீ எத்திராசனின் முதல் சீடரும் நம் தாசரதியாம் முதலியாண்டானைத் தவிர அனைத்தையும் துறந்தோம் என்று எம்பெருமானார் அருளிச் செய்த பெருமையை உடையவரும் எம்பெருமானாரின் திரிதண்டமாகவும் திருவடி நிலைகளாகவும் விளங்குபவரும் ஸ்ரீ பெரிய நம்பிகளின் திருக்குமாரத்தியான அத்துழாயின் புக்ககத்திற்கு சீதன வெள்ளாட்டியாகச் சென்று 6 மாத காலம் பணிபுரிந்த பண்பாளரும் மேல்நாட்டில், அதாவது சால கிராமத்தில் எம்பெருமானாரின் நியமனப்படி தமது திருவடி தீர்த்த பிரபாவத்தால் பிற மதத்தவர்கள் மனம் மாறி எம்பெருமானாரை ஆசிரயிக்க காரணமானவரும் தாசரதி என பெயர் பெற்ற வாதூல தேசிகன் ஸ்ரீ முதலியாண்டான் திருமாளிகை ஆகும்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
இந்த திருமாளிகையின் கிழக்கு பக்கம் உள்ள கோயில் ஆழ்வாரில் உற்சவமூர்த்திகளாக மேற்கு நோக்கி மேல்வரிசையில் ஸ்ரீ காஞ்சிவரதன், ஸ்ரீ நம்பெருமாள், ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் ஆகியோரும், அதனை அடுத்து கீழே உள்ள இரண்டாவது வரிசையில் அவதார எம்பெருமான்கள் ஸ்ரீ முதலியாண்டானின் திருவாராதன பெருமாளான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் எனும் அழகிய சிங்கர், கிருஷ்ணாவதார மூர்த்திகள் ஆகியோரும், அதனை அடுத்து கீழே உள்ள மூன்றாவது வரிசையில் ஸ்ரீ ஆழ்வார்கள், ஸ்ரீ முதலியாண்டான், ஸ்ரீ ஆச்சாரியர்கள் ஆகியோரும், அதனை அடுத்து கீழே உள்ள நாலாவது வரிசையில் ஸ்ரீ அனந்த கருட விஸ்வக்சேனர்கள், ஸ்ரீ மணவாள மாமுனிகள், ஸ்ரீ எம்பெருமானார், ஸ்ரீ எம்பார், ஸ்ரீ நஞ்சீயர் ஆகியோரும், அதனை அடுத்து கீழே உள்ள ஐந்தாவது வரிசையில் ஸ்ரீ அப்பாச்சியார் அண்ணா, அவரது திருக்குமாரர் ஸ்ரீ அண்ணாவிலப்பர் ஆகியோரும் ஸ்ரீ சாலகிராம மூர்த்திகளும் சேவை சாதிக்கின்றனர். மேற்கே உள்ள முன்மண்டபத்தில் மேற்கு நோக்கி சித்திர ரூபத்தில் மேல் வரிசையில் கோயில், திருமலை, பெருமாள் கோயில் எம்பெருமான்களும், அதனை அடுத்து கீழே உள்ள வரிசையில் வர்ணசித்திர ரூபத்தில் ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ உடையவர், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோரும், நடுவில் உள்ள இரண்டு தூண்களில் எதிரெதிராக வர்ணசித்திர ரூபத்தில் வடக்கு தூணில் தெற்கு நோக்கி ஸ்ரீ அண்ணாவிலப்பரும், தெற்கு தூணில் வடக்கு நோக்கி ஸ்ரீ அப்பாச்சியார் அண்ணாவும் சேவை சாதிக்கின்றனர்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த திருமாளிகைக்கும் தெற்கே மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ வானமாமலை மடம். இந்த மடம் முதலில் கிழக்கு சித்திரை வீதியின் மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்திருந்தது. ஸ்ரீ வானமாமலை 25ஆம் பட்டம் ஸ்ரீ கலியன் ராமானுஜ ஜீயர் காலத்தில் கிழக்கு சித்திரை வீதியின் கிழக்கு பக்கம் மேற்கு நோக்கி தற்போதுள்ள இடத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்டது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த மடத்தின் கிழக்கு பகுதியில் மேற்கு நோக்கிய சந்நிதியில் உள்ள கோயிலாழ்வாரில் மேல் வரிசையில் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ நம்பெருமாள், ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ காஞ்சிவரதன், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ சங்காழ்வார் ஆகியோர் சேவை சாதிக்கின்றனர். அடுத்த வரிசையில் மையத்தில் பிரதான மூர்த்தியான ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் என்னும் ஸ்ரீ அரங்கநகரப்பன் ஸ்ரீ ஆதிசேஷன் திருக்குடை பிடிக்க ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் அஷ்டதிக்கஜங்களோடு கூடிய சேஷபீடத்தின் மேல் அமர்ந்த கோலத்தில் 6 விரல்களால் பிராட்டியை அணைத்தவாறு உற்சவமூர்த்தியாக சேவை சாதிக்கிறார். ஸ்ரீ அரங்கநகரப்பனுக்கு வலதுபுறம் 16 திருக்கரங்களுடன் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ கிருஷ்ணன், ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ விஸ்வக்சேனர் ஆகியோரும், இடதுபுறம் ஸ்ரீ சாலகிராம மூர்த்திகள், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன், ஸ்ரீ சந்தான கிருஷ்ணன், ஸ்ரீ நர்தன கிருஷ்ணன், ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆகியோரும் சேவை சாதிக்கின்றனர். அதற்கு கீழே உள்ள வரிசையில் ஸ்ரீ நம்மாழ்வாரை மையமாக கொண்டு ஆழ்வார்கள் அனைவரும் சேவை சாதிக்கின்றனர். முதலாழ்வார்களில் மூன்றாவது ஆழ்வாரான ஸ்ரீ பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று பிராட்டியையும் பிராட்டியோடு கூடிய பெருமானையும் கண்டதை பாடிய கோலத்தில் தமது இரண்டு திருக்கரங்களையும் மேலே தூக்கி கூப்பிய நிலையில் சேவை சாதிக்கிறார்.
அதற்கு அடுத்த வரிசையில் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் அஷ்டதிக் கஜங்களில் ஒருவரும் ஸ்ரீ வானமாமலை மடத்தின் ஒன்றான ஜீயருமான ஸ்ரீ பொன்னடிக்கால் ஜீயர் சற்றே பெரிய திருமேனியோடு உற்சவமூர்த்தியாக சேவை சாதிக்கிறார். அவருக்கு இடதுபுறம் ஸ்ரீ எம்பெருமானாரும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளும் சேவை சாதிக்கின்றனர். இந்த சந்நிதியின் தென்மேற்கு மூலையில் உள்ள கோயிலாழ்வானில் வடக்கு நோக்கி ஸ்ரீ வானமாமலை ஜீயர்களால் ஆராதிக்கப்பட்ட ஸ்ரீ சாலகிராம மூர்த்திகள் சேவை தருகின்றனர். மேலும் இங்கு ஸ்ரீ வானமாமலை மடத்தின் ஜீயர்கள் நால்வரின் பாதுகைகளும் எழுந்தருளப்பட்டுள்ளன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.